கடந்த 2013ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகில் இருந்து ஹிந்தி திரையுலகத்திற்கு பறந்தவர் தனுஷ். ராஞ்சனா படத்திற்காக சில தமிழ் படங்களையும் தவிர்த்ததாக கூறப்படுகிறது. மேலும் அதற்கு முன்னரே சில ஹிந்தி படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் அவருக்கு கதை பிடிக்காததால் நடிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ராஞ்சனாவில் கமிட் ஆகி நடித்தார். படத்திற்கு AR Rahman இசையமைத்தார். படம் வெளியாகி ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. தமிழில் டப் செய்து ரிலீஸ் செய்தாலும் ஹிந்தி வாடை அடித்தாலும் முதலுக்கு மோசமில்லை என கூறும் அளவுக்கு வசூல் செய்து கொடுத்தது. இந்த படத்தை இந்த வாரத்தில் ரிலீஸ் செய்தது தயாரிப்பு நிறுவனம். இந்த ரீ ரிலீஸில் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மாற்றியுள்ளார்கள். இது குறித்து ஏற்கனவே இயக்குனர் ஆனந்த் எல்ராய் தனது அதிருப்தியை தெரிவித்தார். இந்நிலையில் படத்தில் நடித்த தனுஷ் தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், AI மூலம் மாற்றப்பட்ட கிளைமேக்ஸுடன் ராஞ்சனா படம் மறு வெளியீடு செய்யப்பட்டது எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாற்றப்பட்ட இறுதி காட்சி படத்தின் அசல் உணர்வையும் ஆன்மாவையும் மொத்தமாகவே சிதைத்துவிட்டது. AI மூலம் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி மாற்றப்படுவதற்கு எனது உறுதியான எதிர்ப்பையும் மீறி தயாரிப்பு நிறுவனம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு முன் நான் நடிக்க ஒத்துக்கொண்ட படம் இதுவல்ல. AI உதவியுடன் திரைப்படங்களையும் அதன் காட்சிகளையும் மாற்றுவது கலை மற்றும் கலைஞர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. இது கதை சொல்லலின் நேர்மையையும் சினிமாவின் ஆன்மாவையும் பாதிக்கிறது. எதிர்காலத்தில் இது போன்ற செயல்களை தடுக்க கடுமையான விதிமுறைகள் அமல்படுத்தப்படும் என்று நம்புகிறேன் என மிகுந்த வருத்தத்துடன் கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே படத்தின் இயக்குனர் ஆனந்த் எல்ராய் படத்தின் ரீ ரிலீஸ் குறித்தோ AI மூலம் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி மாற்றப்படுவது குறித்தோ தன்னிடம் தயாரிப்பு நிறுவனம் எதுவும் கலந்துரையாடவில்லை, அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தெரிவித்தார். தயாரிப்பு நிறுவனத்தின் இந்த செயலுக்கு நடிகரும் இயக்குனரும் இவ்வாறு கூறியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படும் விஷயமாக மாறிப்போனது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.